தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் வழக்கம் போல மீண்டும் ஒரு முறை இந்த சூழ்நிலையில கூடி வந்து தேவனை நாம் மகிமைப்படுத்தும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்து நம்மோடு என்ன பேசுகிறாரோ அந்த காரியங்களெல்லாம் நாம் சிந்திக்கும்படியாய் தேவன் தந்த கிருபைக்காய் நாம் தேவனுக்கு துதி செலுத்துகிறோம். அன்புக்குரிய யாவருக்கும் இரட்சகரும் ஆண்டவருமாக இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் தர்ற வார்த்தை நமக்குள்ள இல்லைன்னா நம்ம ஆண்டவருடைய கிருபையை பெற முடியும். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் என்னில் இருக்கணும், என் வார்த்தை உங்களில் இருக்கணும். அப்படி இருந்தா நீங்கள் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அநேக சூழ்நிலைகளில் நாங்கள் பல ஜனங்களுக்கு ஜெபிக்கிறோம். நான் பல கூட்டங்களில் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் இந்த மாதிரி நான் ஆண்டவருடைய வார்த்தை பேசுகிறேன். குறிப்பாக உபவாச ஜெப சூழ்நிலையில் நான் பேசுகிறேன். அப்பொழுது ஆண்டவர் உணர்த்துகிற ஒரு ஆழமான காரியம், இந்த ஜனங்களுடைய இதயம் என் வார்த்தைகளினால் நிரம்பி இருக்கணும், இந்த ஜனங்களுடைய இருதயம் என்னோடு இணைக்கப்பட்டிருக்கணும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு அல்லது அவசியமான அளவுக்கு நான் அவர்களுக்கு நன்மை செய்ய முடியும் என்று சொல்லுவார். அதனால தான் எப்போதுமே நீங்கள் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாற்பதுலேருந்து படிச்சு போனா அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்தில், அப்பம் பிற்கிறதுல, அந்யோன்யத்தில், அப்புறம் ஜெபம் பண்றதுல உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர்கள் மூலமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செஞ்சதுனால எல்லா ஜனங்களுக்கும் தேவ பயம் உண்டாயிற்று என்று சொல்லி நாம் படிக்கிறோம் இல்லையா? அதனால தான் எப்போதும் அவரை மகிமைப்படுத்துகிறோம், அவரை நோக்கி விண்ணப்பங்களை வேறு ஏறெடுக்கிறோம். ஆனால் அவருடைய பாதத்தில் அமர்ந்து கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் அவரிடத்துல கேட்கிறோம். அவ்விதமாகத்தான் இப்போ கர்த்தருக்கு முன்பாக நாம் இருக்கிறோம். ஆவியானவர் நம்மோடு பேசட்டும். கலாத்தியர் ஒன்னாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, கலாத்தியர் ஒன்னு நாலு, இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து இந்த துன்மார்க்கம், தீமை, பேரழிவு பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, சுத்தி பார்க்குறீங்கல்ல, இந்த பயங்கரமான சூழ்நிலையிலிருந்து நான் உங்களை விடுவிக்க விரும்புகிறேன். அதற்காக என் ரத்தம் வரைக்கும் சிந்தி நான் உங்களுக்காக பலியாகி இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு காரியத்தை ஆண்டவர் குறிப்பிடுகிறார். இந்த பொல்லாத சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் நம்ம விடுவிக்கணும். நான் முன்பு இதை நான் சொல்லியிருக்கலாம். நம்முடைய நம்மை ஆண்டவர் இந்த பொல்லாத சூழ்நிலையிலிருந்து விடுவிக்கணும்னா நமக்கு இருக்க வேண்டிய ஒரு சில காரியங்களை, தகுதியை நாம பார்க்கணும். மத்தேயு ஆறு இருபது இருபத்தொன்னுல சொல்லும்போது அவர் சொல்லுவார், உங்க பொக்கிஷம் எங்க இருக்கோ உங்கள் இருதயம் அங்க இருக்கும். அப்ப நம்முடைய மனசை இந்த பொல்லாத பிரபஞ்சத்துல ஆழமா வேரூன்ற வச்சா நம்ம ஆண்டவர் விடுவிக்க முடியும். பிசாசு பல தீமைகளை செய்துவிட முடியும். ஆகவே நம்முடைய மனசை முதலாவது பரலோகத்தில் வைக்கணும் என்கிறத மனசுல கொள்ளுங்க. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பத்து சொல்லுது, ஒரு மன்னன் தாவீது சொல்றான், உங்களுக்கு ஐஸ்வர்யம் விருத்தியானா அதுல மனசை வச்சிடாத. உலகத்துல காரியங்கள்லாம் பெருகுனா ஆண்டவர் உனக்கு பெருக்கத்தை தந்துட்டான், மேலான நிலைகளை தந்துட்டான், நீ ஆண்டவருக்கு முன்பு தாழ்த்தணும், ஆண்டவர் அதிகமா கனம் பண்ணணும். இதுக்கு நான் பாத்திரவான் கிடையாது, இதுக்கு நான் தகுதியானவன் கிடையாது. தாவீது அப்படிதான் சொல்லுவான், நான் இங்க மன்னனா வந்து உட்கார்றதுக்கு நான் ஏமாத்திரம், எனக்கு என்ன தகுதி இருக்கு? அவன் தாழ்த்துகிறான் பாருங்க. ஒரு கட்டத்துல பரிசுத்த ஆவியினால நிறைந்த ரெட்டு உடுத்தி அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பா நடனம் ஆடிட்டு போறான். மீகா சொல்றா, ஒரு பெரிய ராஜா இப்படி ஆடுறது அப்படின்னு கிண்டல் பண்றா. அவளுக்கு வேற தண்டனை கிடைச்சிட்டு அது இன்னொரு பக்கம். அவன் சொல்றான், நான் ஆடுகளுக்கு பின்னால நடந்த ஒரு மேய்ப்பன், வனாந்தரத்துல ஆள் இல்லாத இடங்கள்ல கல்லு முள்ளுல எல்லாம் ஓடிக்கிட்டு நடந்து அலைஞ்சு திரிஞ்ச ஒரு மனுஷன் என்னை ராஜாவாக்குனார். இது பெரிய காரியம் இல்லையா? இது எனக்கு தகுதி கிடையாது. அந்த நன்றி வேண்டாமா? ஓகே, அவன் சொல்றான், எப்பா உனக்கு ஐஸ்வர்யம் பெருகிட்டான், பதவி பெருகிட்டான், இந்த காரியெல்லாம் பெருகிட்டான், தயவு செய்து மனசை அதுல வச்சிடாத, மனசை அதுல வச்சிடாத. இதெல்லாம் தந்த சகலத்தையும் நமக்கு வாக்கிய பண்ணுகிற தேவன் பேரில் நம்பிக்கை அவை இருக்கணும் என்று ஆவியானவர் பேசுவார். நீங்கள் தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் நீங்க வந்தீங்கன்னா என்ன தெரியுமா, அங்க நீங்க வாசிக்கணும். அது ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழு, இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் எருமாப்பான சிந்தையா இருக்கப்படாது, நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்கப்படாது, தாம் அனுபவிக்கிறதுக்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன் மேல் நம்பிக்கை வைக்கணும். அப்புறம் அவன் அதிகமா நன்மை செய்யணும், அதிகமாய் நன்மை செய்யணும், நற்கிரியைகளில ஐஸ்வர்யவானா இருக்கணும், தாராளமா கொடுக்கணும், உதார குணமுள்ளவனா இருக்கணும், நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்துக்கு தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமா பரலோகத்துல வைக்க அவன் ஜாக்கிரதையா இருக்கணும். பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைங்கள ஆண்டவர் சொல்லிட்டார். அந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். மனசை பூலோகத்துல செல்வத்துல ஐஸ்வர்யத்துல வச்சிடக்கூடாது, பரலோகத்துல வச்சிடணும் என்கிற காரியத்தை ஆண்டவர் இங்கே சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஏன்னா நீங்கள் யோவான் பதினாலு முப்பதுல ஆண்டவர் சொல்வார், உலகத்தின் அதிபதி, இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்ன இடத்துல ஒண்ணும் இல்லை. ஏன்னா நான் இந்த மனசை உலகத்துல வைக்கல, அதனால சாத்தான் என்னட்ட உரிமை கோர முடியும், என்னட்ட அதிகாரம் பண்ண முடியும். அவனுக்குரியது என்கிட்ட இருந்தா தானே அவன் அதிகாரம் பண்ணுவான் என்கிற ஒரு காரியத்தை உரிமையோட சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நீங்கள் இப்போ மத்த இருபத்தி நாலு ஆறு ஏழு வசனத்துல வந்தா ஆண்டவர் சொல்வார், ஒரு காலம் வரும், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், பஞ்சம், கொள்ளை நோய், ஆ இதெல்லாம் பல இடங்கள்ல உண்டாகும், எல்லாம் வேதனைக்கு ஆரம்பம் என்று சொல்லி அந்த வசனத்துல சொல்லுவார். இப்ப அதை பார்த்துட்டு இருக்கிறோம்ல, ஒவ்வொரு நாளும் புது புது யுத்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்டேட் இல்லையா? ஆமா, உக்ரைன்ல யுத்தம், அப்புறம் இந்த ஈரானுக்கும் இஸ்ரேல் இடையில உள்ள ப்ராப்ளம், உடனே ஒவ்வொரு நிமிஷத்துக்கு நிமிஷம் அப்டேட் போடுறானா, அவன் அங்கே பம்பாட் பண்ணான், இவன் இங்கே பம்பாட் பண்ணான். ஸோ ஓகே, இதை கேட்டுட்டு இருக்கிறோம். மறுபக்கம் பேரழிவு வெள்ளத்தை பார்த்துருக்கிறோம், நிலநடுக்கங்கள் பார்த்துருக்கிறோம். வல்லரசு நாடுன்னு அமெரிக்கா சொன்னால் சொந்த தேசத்தில் நூற்றுக்கு மேலே வெள்ளத்தில் அழிஞ்சிருக்காங்க. இவ்வளவு மழை பெய்யும்னு அவனுக்கு கணிக்க முடியலை. இதுக்கு முன்னாலெல்லாம் கரெக்டாக சொல்லி சீக்கிரமாக மக்களை வேற இடத்துக்கு மாற்றுவாங்க. இந்த அட்வான்ஸ் கண்ட்ரீஸ்ல எல்லாம் அதான் வழக்கம். இப்போ அவங்களும் ஸ்தம்பிச்சுட்டாங்க. நிலநடுக்கம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு கொடின கொடியதான ஒரு சூழ்நிலையை நாம பார்க்கிறோம். இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அது யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்வார், திருடன் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நான் ஜீவன் உண்டாயிருக்க அது பரிபூர்ணப்பட வந்தேன். அப்படி என்றால் இப்ப நடக்கிற இந்த அழிவு சாவு இதுக்கு என்ன காரணம்னா திருடன் பிசாசு என்று ஆண்டவர் குறிப்பிடுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அது யோவான் எட்டு நாற்பத்தி நாலுலேயும் ஆண்டவர் சொல்லும்போது அவன் பிசாசு ஆதி முதல் மனுஷ கொலை பாதகனாக இருக்கிறான். காயினை கொலகன ஆக்கிறதுலிருந்து இன்னும் வர இந்த உயிர் பலிக்கு காரணமானவன், பேர் அழிவுகளுக்கு காரணமானவன் யாருன்னா பிசாசு என்று குறிப்பிடுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அந்த பொல்லாத பிரபஞ்ச பிரபஞ்சம் அவனுடைய ஆட்சியில் இருக்கு. நம்ம பல வசனங்களை இதற்கு முன்பாய் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த பேரழிவு நீங்கள் வந்து யோபின் புஸ்தகத்துல ஒன்னாம் அதிகாரத்துல அந்த பன்னிரெண்டுல இருந்து போனா அங்க என்ன நடக்குது? தேவ யோபும் அவனுடைய குடும்பத்தாரும் தேவ சமூகத்துல நிற்கிறாங்க. பிசாசு வந்து நிற்கிறான். கர்த்தர் கேட்கிறார், எங்க இருந்து வர்றாய்? நான் உலகம் முழுவதும் சுத்திட்டு வர்றேன். யோபின் மேல கண்ணு வச்சியா? கண்ணு வச்சேன். நீர் அவனையும் அவனுக்கு உண்டான யாவற்றிலும் சுற்றிலும் ஒரு வேலி வச்சிருக்கிறீர். இந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். நாம் ஒரு பொல்லாத உலகத்துல வாழ்றோம், சாத்தானுடைய ஆளுகை நிறைஞ்ச உலகத்துல வாழ்றோம். ஒரு வேலி நமக்கு சுத்தி ஆண்டவர் போட்டிருக்கனால கொஞ்சம் சமாதானமா இருக்கிறோம். அந்த வேலியை எடுத்தா என்ன நடந்தது? அவன் கேட்கிறான், நீர் அவனை ஆசீர்வதிச்சு நல்ல உயர்வை வச்சிருந்தா அவன் ஆண்டவரே சப்பா டடின்னு சொல்லிட்டு இருக்கிறான். இதெல்லாம் கொஞ்சம் எடுத்தீர்னா உம்மை அவன் தூசிச்சிருவான் அப்படின்னு சொல்றான். இப்ப தேவன் அனுமதி கொடுத்தாரு. அப்படியா? ஏன் மௌனை பற்றி அப்படியா நினைக்கிற? என் விசுவாசி என் பக்தனை பற்றி இப்படியாடா நினைக்கிற? தரக்குறவா ஏதோ வரும் பணத்துக்கும் இந்த சில்லற காசுக்கும் கொஞ்ச நாளுக்கு இங்கிற வாழ்த்து மண்ணில் வைக்கிறதுக்கு தான் அவன் ஏசப்பா டேடின்னு சொல்றான். நீ சொல்ற எதாடா பார்த்துருவோம், அதையும் ஒரு கை பார்த்துருவோம், ஓகே எடுத்துரு அப்படின்னு கொடுக்கும்போது இப்போ பிசாசு வர்றான். என்ன நடக்குது? ஒரு கட்டத்தில் அவனுக்கு ஆடு மாடுகள் கழுதைகள் எல்லாவற்றையும் அந்நியர் திருடர்கள் வந்து திருடி கொண்டு போறாரு. இதுவரை பிரச்சனை இல்லை, பாதுகாப்பு. இப்போ இந்த திருட்டு இழப்பு ஏன் நடக்குது? பிசாசுக்கு அனுமதி கொடுத்த பிறகு, பிசாசுக்கு ஆளுகை எல்லை வந்த பிறகுதான் இந்த காரியம் நடக்குது. அப்புறம் அந்த வேலைக்காரர்கள் எல்லாம் கொலை செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் நடக்குது. ஒரு கட்டத்தில் யோபனுடைய பிள்ளைகள்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல மாசத்துக்கு ஒரு தடவை கூடுவாங்க. ஒவ்வொரு வீடா மூத்த மோனுக்கு வீட்டுக்கு கூடுறாங்க. நல்ல விருந்து சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிற நேரம் பெரிய கொடுங்காற்று அடிச்சது, வீடு இடிஞ்சு விழுந்து எல்லாரும் செத்து போயிட்டாங்க. இதுவரை பேரழிவு இல்லைங்க, இதுவரை எல்லாம் சுகமா சுபமா இருந்து எப்ப சாத்தானுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டதோ அப்பதான் சகல பேரழிவையும் அந்த பிசாசு உண்டாக்குகிறான் என்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஒரு சின்ன ஐடியா கிடைச்சிருக்கோம். இந்த பேரழிவுகளுக்கும் கொல்லுதல் அழித்தல் இல்லையா, பத்து பத்து யோவான், இந்த கொல்லுதல் அழித்தல் என்கிறதுக்கு பின்னணியில செயல்படுவது பிசாசு தீய சக்தி என்று நாம் புரிந்து கொள்கிறோம். நீங்க வந்து லூக்கா நாலு அஞ்சுல பிசாசு சொல்றான், அதாவது அன்று யோபுவை சுற்றிலும் அவனுக்கு உண்டானவைகளை சுற்றிலும் ஒரு வேலி போட்டிருந்த போது ஒன்றும் செய்ய முடியலைங்கிறான். நான் சுற்றி சுற்றி வர்றேன், கேப் இல்லை, இடைவெளி இல்லை உள்ளால போகிறதுக்கு, ஸோ முடியலை, நீர் அனுமதி தந்தா வேலியை எடுத்துட்டா நான் போவேன்னு சொல்லி தான் இவ்வளவு காரியம் நடக்கிறதை பார்க்குறோம். ஸோ இங்கே பிசாசுக்கு அனுமதி கொடுக்கப்படும் போது, that's the word, பிசாசுக்கு அனுமதி கொடுக்கப்படும் போது தான் இந்த கொல்லுதல் அழித்தல் நடக்குதுங்கிறத இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ லூக்கா நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பிசாசு சொல்றான், இந்த உலகம் முழுவதும் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அடுத்த இஷ்யூக்கு வர்றோம். இப்போ எனக்கு யோபு ஒப்பு கொடுத்தீர்ல, எனக்கு கையில தந்தீர்ல, இது மாதிரி இந்த உலகம் இப்ப என் கையில இருக்கிறது என்று அவன் சொல்ற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்படின்னா எந்த நேரம் யாருக்கும் எதுவும் நடக்கலாம். அதான உண்மை, அதானே நடந்துட்டு இருக்கு. மீடியாஸ்ல எல்லாம் பாக்குறீங்க. அப்ப நமக்கே நடக்கலைன்னா நமக்கு ஒரு வேலை இருக்கு. அல்ல, நமக்கு ஒரு வேலி இருக்கிறதுனால தான், நம்ம சாமர்த்தியம் திறமை ஒன்றும் கிடையாது, நமக்கு ஒரு வேலி இருக்கிறதுனால தான். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இங்கிலாந்து இளவரசியா இருந்த டயானா வந்து அவங்க ஒரு கார்ல போய் ஆக்சிடென்ட் ஆகி மரிச்சு போனாங்கல்ல, அது ரொம்ப விலை கூடுன, எந்த ஆக்சிடென்ட் நடந்தாலும் உள்ள இருக்கவங்க அது ஏர் பேகு அது இதுன்னு ஏகப்பட்ட காரியம்லாம் உள்ள ஒரு காரு. எவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தாலும் அதுக்கு உள்ள இருக்கவங்களுக்கு பாதிப்பு வராது என்று சொல்லக்கூடிய அது ரோல்ஸ் ராய்ஸா, இது ஒரு பிராண்டு, ஓ ரொம்ப விலை உள்ள விலை கூடின கார், உயிரோட இல்லை தெரியுமா உங்களுக்கு? உயிரோட இல்லை. நமக்கு ரோல்ஸ் ராய்ஸும் அந்த மாதிரி கார் ஒன்றும் கிடையாதுங்க. சைக்கிள்லேயோ போகணும், நடந்து போகணும், பைக்கில் போகணும், ஒரு சாதாரண காரில் போகணும். நம்ம இருக்கிறோம்ல, இருக்கிறோம்ல. நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். ஒரு கட்டத்தில் ஒரு ஊழியக்காரன் மூலம் ஒரு ப்ராஃபஸி சொன்னார், பிசாசு ஒன்று அழிக்கிறதுக்கு பலமுறை முயற்சி பண்ணா நான் தான் ஒன்று உயிரோட வச்சிருக்கேன். அவர் நம்ம உயிரோட வைக்கலன்னா அவ்வளோதான், ஆஃப் தான், டோட்டலி ஆஃப் தான். சரி, ஒரு வேலி இருக்கு, இந்த வேலிக்குள்ளே நாம இருக்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ உலகம் முழுசும் இப்படி இருக்கு, இதுக்கு நடுவில் இருக்கிறோம். ஆனால் என்ன நடக்குன்னா, தேவன் சில சந்தர்ப்பத்தில் பிசாசுக்கு அனுமதி கொடுத்து விடுகிறார். அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் தான் பேரழிவு வருது. நோவா காலத்தில் கர்த்தர் சொல்றார், மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் நித்தம் பொல்லாததா இருக்கிறது என்று கர்த்தர் கண்டு தான் மனுஷனை உண்டு பண்ணியதற்கு மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி ஆதியாகமம் ஆறு அஞ்சுல படிச்சிடுறோம். தொடர்ந்து என்ன நடக்குது? ஓகே, என் பிள்ளைய மட்டும் பாதுகாப்பேன், நோவாவை பாதுகாக்கணும், நீ ஒரு பிழை செய், நீ ஒரு பிழை செய், உன் பிள்ளைக்குள்ள நீ அறிக்க, உன் குடும்பத்தை காப்பாத்துடா, அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்காத, ஒன்ன ஜீவன் தப்ப வழி பாருன்னு சொல்லி அவனை பாதுகாத்து எல்லாரையும் ஜலத்தில் அழித்து போட்டார், அழிவுக்கு ஒப்பு கொடுத்தார் என்ற சம்பவம் நமக்கு தெரியும். இதே மாதிரி லோத்துன்னு ஒரு நீதி மனுஷன் இருக்கிறான்ல, ஆதியாகமம் ஒன்னா பதினெட்டாம் அதிகாரத்துல நீங்க இருபதுல இருந்து நீங்க போனீங்கன்னா அந்த பட்டணத்து மனுஷர் ரொம்ப துன்மார்க்கமா இருந்தாங்க. துன்மார்க்கம் இருந்ததுனால கர்த்தர் அவரை அழிவுக்கு ஒப்பு கொடுக்க சித்தம் கொள்ளுகிறார். அப்ப அதுக்குள்ள ஏற்பாடு செய்கிறார். இப்போ ஆண்டவர் கர்த்தருடைய தூதனானவராய் மோச ஆபிரகாமுக்கு முன்ன நிற்கிறார். இப்போ ஆபிரகாம் கேட்கிறான், ஒரு ஐம்பது நீதிமான் இருந்தா அழிப்பீரா? அழிக்க மாட்டேன். நாற்பது முப்பது வந்து பத்து பேர் வந்துட்டாங்களா? இறங்கி இறங்கி அழிக்க மாட்டேன் சொல்லிட்டு கர்த்தர் போயிட்டார். ஆனா என்ன நடக்குது? அந்த சோதோம் கொமோரா பட்டணத்துல ஒரு மனுஷன் இருக்கிறான். யாரு? லோத்து இருக்கிறான். அந்த லோத்துவை குறித்து ஒரு வசனம் சொல்லும், நீதிமானாகிய லோத்துவை அவன் வாதிக்கப்பட்டு கொண்டே இருந்தான். இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானை விடுவித்தார் என்று சொல்லி நம்ம புதிய ஏற்பாட்டு பகுதியில் நம்ம படிக்கிறோம். அப்ப அந்த துன்மார்க்க சூழ்நிலையில் இவன் நீதிமானா இருந்தான். இவன் தேவனுடைய மனி தேவனை ஆமா விசுவாசிக்கிற ஒரு மனிதனா இருந்திருக்கான். அவனை விடுவிக்க தேவன் சித்தம் கொண்டார். ஏன்னா ஆபிரகாமுக்கு சொந்தக்காரன், அவன் ப்ரே பண்றாங்க அது இல்லையா? ஆபிரகாம் ப்ரே பண்றான், ஐயோ இவன் என் சொந்தக்காரன், என் சபைக்கு வாரவன், எனக்கு தெரிஞ்சவன், நாங்களும் அப்படிதான் செய்யணும். ஆயிரம் நியாயங்களை சொல்லி விட்டுறக்கூடாது. ஒரு நாளாவது அந்த வீட்டுக்கு போயிருப்போம், எனக்கு ஒரு காணிக்கை தந்திருப்போம், ஒரு கப்பு டீ தந்திருப்போம் இல்லையா? ஏதாவது ஆயிரம் நியாயம் சொல்லி எடுத்து விட்டுறக்கூடாது. அவன் யோக்கியனமா இருக்க மாட்டான், நிறைய குறை இருக்கும். அதெல்லாம் இப்ப ஆண்டவர்கிட்ட பேசிட்டு இருக்க முடியாதுல்ல. ஏற்கனவே ஒரு கோபத்தில் இருக்கார். இந்த நேரம் பார்த்து அதை இதையும் சொல்லிட்டு இருக்காம அவரை போய் ஒரு டீ தந்தான், காப்பி தந்தான், காணி நான் எல்லாம் வச்சிருக்கேன், நான் நிறைய செஞ்சிருக்கேன், அன்னைக்கு தந்த ஆண்டவரே, ஓகே ஆண்டவர் செய்கிறார் பாருங்க, அவன் சொன்ன நேரம் போயிடும். ஸோ ஓகே, இப்படி அந்த லோத்துவை விடுவிக்கணும். இப்போ அங்கே கர்த்தருடைய தூதன் ரெண்டு பேர் வர்றாங்க. வந்து சொல்றாங்க, எப்பா லோத்து ஜீவன் வந்தப்போ ஓடிப்போ, இந்த இடத்துல நிற்காத, ஓடிரு, நாங்கள் பட்டணத்தை அழிக்க போகிறோம், ஒன்றை வெளியே விட்டுக்கிட்டு தான் அந்த பட்டணத்தை அழிக்க முடியும், அது வரை நாங்கள் வெயிட் பண்ணுறோம்னு சொன்னால் இவங்க டிலே பண்ணுறாங்க. அவன் என்ன செய்கிறான், எல்லாருடைய அந்த மன லோத்து மனைவி பிள்ளைகள் கரத்தை பிடிச்சி இழுத்து கொண்டு பட்டணத்துக்கு வெளியே விட்டு ஓடிப்போ, திரும்பி பார்க்காத, சமபயம் இங்கே நில்லாத, சீக்கிரம் இப்போ அழிவு வரப்போகுதுன்னு பாதுகாக்கிற ஒரு காரியத்தை பார்க்குறோம். நீங்கள் தொடர்ந்து செல்லும் போது அந்த லோத்தின் மனைவி இல்லையா, லோத்தின் மனைவி என்ன செஞ்சா, திரும்பி பார்த்தா இல்லையா, திரும்பி பார்த்தான்னு ஒன்று இருக்கு, உப்பு தூண் ஆளான்னு இருக்கு. ஸோ இது வந்து அது என்ன சொல்றாங்கன்னா, அது நேரம் விடியுது, வானத்திலிருந்து சல்ஃபர் சால்ட் அக்னியும் கந்தகமும் கீழே விழுது. கீழே விழும்போது எந்த பொம்பளை என்ன நினைச்சது, ஐயோ அது கிடக்குது, ஆடு கிடக்குது, மாடு கிடக்குது, அந்த பெட்டியில் இருந்து இருக்கு, ஏதாவது எடுத்துட்டு வருவோம்னு நினைச்சாளான்னு என்ன நமக்கு தெரியாது இல்லையா. அவசரத்தில் ஐயோ அதை எடுக்க விட்டுட்டோம், பாஸ்புக் எடுக்க விட்டுட்டோம், ஏடிஎம் கார்டு எடுக்க விட்டுட்டேன்ட்டு இவ என்ன நினைச்சாலோ இவ திரும்பி போயிருக்கணும். திரும்பி பார்த்தான்னு எழுதியிருக்கு. நான் திரும்பி பார்க்கறதுல கொஞ்சம் தூரம் ஓடி இருக்கணும், எடுத்துட்டு வந்துடுறேன், நீங்க போங்க, நான் கொஞ்சம் பின்னால வரேங்கிற மாதிரி செஞ்சிருக்கலாம். ஓட்டி போறதுக்குள்ள வானத்திலிருந்து அக்கினி விழுந்துட்டு சல்ஃபர் சால்ட்டு மேலே விழுந்துட்டு அவன் நின்ன நிலையிலே அந்த சால்ட்டெல்லாம் அப்படியே மேலே விழுந்து அவ அப்படியே நின்ற நிலையிலே செத்து தூணா நிற்கிறான்லாம் சில வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க, உப்பு தூணானால்னு சொல்லியிருக்கு. அப்போ என்ன பார்க்குறோம், ஆபத்து தீமை சூழும் போது ஆண்டவர் பாதுகாக்க தான் விரும்புகிறார். அதுக்கு எல்லாம் செஞ்சாலும் நமக்கு மனசு வேணுமே.
நமக்கு போறதுக்கு மனசு வேணுமே. நான் இந்த பொல்லாத உலகத்துல தான் இருப்பேன், இதுல மனசு வச்சானா ஆண்டவர் என்னங்க செய்வார்? பல வேளை நம்மவே போய் சிக்கிக்கிடுவோம் இல்லையா? வலையில நாம போய் சிக்கிக்கிடுவோம். தயவு செய்து அப்படி செய்யாம நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அது மத்தேயு இருபத்தஞ்சு முப்பத்தி ஏழுல இருந்து, டேய் நோவா காலத்துல நடந்தது போல மனுஷ் நான் வரப்போற காலத்துல என்ன செய்யும், நடக்கும்னு சொல்லிட்டார். நீங்க லூக்கா பதினேழு இருபத்தெட்டு, லோத்துக்கு காலத்தில் நடந்தது போலவும் நீ நடக்கும், நீ இந்த காலத்துல எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப புரியுதா? ஏறக்குறைய அதே சிம்டம்ஸ்ல வந்திருக்கோம். நமக்கு இந்த உலகத்தை விட்டு போனோம், பாதுகாப்பான சூழல், சேஃப் ஜோனுன்னு சொல்றாங்கல்ல, சேஃப் ஜோனுக்கு போனோம். பொல்லாப்பு வர வர பெருகிட்டு இருக்கு, சாத்தானுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. சீக்கிரமா முழு கண்ட்ரோலும் கொடுத்துருவாங்க. பரிசுத்த ஆவியானவர் இது போயிடுவார். அது இன்னொரு செய்தி. ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இது சரிதானே நான் சொல்றது? நீங்க சுத்தி சுத்தி பார்க்குறீங்க. ஸோ ஒரே ஒரு வழிதான் உண்டு, இங்கிருந்து நாம தப்பி போய் தான் ஆகணும். நீங்க வந்து லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி நாலுல இருந்து ஆண்டவர் சொல்லுவார், உங்கள் இருதயங்கள் பெரிது திண்டினால, லௌகிக கவலைகளினால பாரமடையாதபடி, வெறியினால, பூமிக்குரிய காரியங்கள்ல நீங்க வந்து பாரமடையாதபடி, அந்த நாள் நீங்கள் நினையாத நேரத்தில் பிடித்து கொள்ளாதபடி நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா இது பூமியின் உள்ள எல்லார் மேலும் ஒரு கண்ணியை போல வரும். ஒரு கண்ணி, இந்த பறவைக்கு பிடிக்கிறதுக்கு கண்ணி வைக்கிறோம், அதுக்குள்ள ஆகாரங்களை போடுறோம், அதுக்கு நமக்கு ட்ராப் வச்சிருக்காங்கன்னு தெரியாது. அது ரொம்ப ஆவேசமா ரொம்ப சந்தோஷமா சரகடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது படபட கண்ணியில சிக்கிர். இது மாதிரி தான் இந்த காலம் திடீர்னு நல்லா சாப்பிட்டு நல்லா குடிச்சு நல்லா கொண்டாடி அப்படி இருப்பாங்க. ஏன்னா நோவா காலத்திலையும் கொண்டாடிக்கிட்டே இருந்த நேரம் பார்த்து மழை பெஞ்சிட்டு. இப்பவுமா தான் அதான் நான் யூஎஸ்ல எல்லாம் நம்ம பார்க்குறோம், எதிர்பார்க்கல ஒரு சம்மர் கேம்பா, அங்கே என்னமோ கொஞ்சம் சில்ட்ரன், that means இந்த விபிஎஸ் மாதிரி அந்த பிள்ளைகளுக்குடைய கிறிஸ்டியன் கேம்பு, அந்த கேம்பில் இருந்த பிள்ளைகள்லாம் அடிச்சுட்டு போயிட்டாங்க. எதிர்பார்க்கவே இல்லை. யாருக்கு என்ன நடக்குன்னு சொல்ல முடியல, நடந்ததான் சொல்றேன். ஓகே now அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம இருக்கிறோம். நீங்க வெளிப்பாருங்க, இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு வந்து நிற்க உங்களுக்கு விருப்பம் தானா? நீங்க பாதுகாக்கப்பட விருப்பமா? நீங்க சேஃப் ஜோனுக்கு போக விருப்பம்னா நீங்கள் எப்போது ஜெபம் பண்ணி ஜாக்கிரதையா வெளிப்பாயிரு. சுத்தி ஆண்டவர் சொன்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, வெளிப்பாயிரு என்று ஆண்டவர் சொல்ற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். இதுக்கு தான் நம்ம இந்த லோத்தையும் நோவாவையும் ஏன் பார்த்தோம்னா, அதுல ஒரு பர்டிகுலர் விஷயம் நான் முன்னால வருது. லோத்தில் நாட்களில் நடந்தது போல நடக்கும்னு சொன்னார்ல. நான் ஒண்ணு சொல்லட்டா, அந்த லோத்துன்னு ஒரு மனுஷன் வாழ்ந்தான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இல்லையா? இப்போ ஃபோர் தௌசண்ட்ஸ்க்கு மேலே, நியர் ஃபைவ் தௌசண்ட் பக்கம் இயர். அவ்வளோ வருஷத்துக்கு முன்னே வாழ்ந்தவங்கிறது நமக்கு ஹிஸ்டாரிக்கல் ஒரு கால்குலேஷன். அங்கே என்ன நடந்துன்னா, வானத்திலேருந்து அக்கினி விழுந்துன்னு சொன்னல, டில் now இன்னைக்கும் இஸ்ரேலுக்கும் ஜோர்டானுக்கும் பார்டர்ல டெட் சீன்னு சொல்லுவாங்க, சவக்கடல். அந்த ஏரியாஸில் தான் அந்த சோதோம் கொமோரா இருக்கு. நீங்க யூடியூப்ல போய் பாருங்க. பார்த்தீங்கன்னா அந்த டெட் சீன்னு சொன்னால் சவக்கடல். அந்த கடலில் ஒரு பாசி கூட கிடையாது, ஒரு மீன் கூட கிடையாது. ஏன் ஒரு காலத்தில் எல்லாம் இருந்து அந்த மேலே இந்த சல்ஃபர் சால்ட் நிறைய விழுந்துல்ல, அதனால அது டிசால்வ் ஆகி அந்த வாட்டரில் அந்த சால்ட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால எந்த உயிரினும் வாழ முடியாது. நீங்கள் அந்த கடலில் இறங்குனீங்கன்னா முழுக மாட்டோம். ஏன்னா அதுக்கு வாட்டருக்கு டென்சிட்டி அடர்த்தி அதிகம், இந்த சால்ட்டெல்லாம் ஆகி அடர்த்தி அதிகம், மிதந்துக்கிட்டு தான் இருப்போம். அதுக்கு கடற்கரை அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏரியாஸை இப்போ பார்த்தாலும் நீங்கள் ஷூ போட்டு போனால் நம்ம ஷூ உள்ளே புதஞ்சிரும். ஆஷ் எரிஞ்சு குப்பையான குப்பையாக இங்கே இருக்குது, கால் உள்ள புதையும். நீங்கள் வீடியோஸ்ல எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், அது காட்டுறாங்க. ஸோ எல்லாம் நெருப்புனால எரிச்சு சுட்டரிக்கப்பட்ட இன்னைக்கு அடையாளம் இருக்குது. இந்த கூழாங்கல், என்னது ஜல்லிக்கல் மாதிரி உருளை உருளையாக நிறைய கூழாங்கல், அது சல்ஃபர் ஸ்டோன், ஓகே அது இருக்குது. இதை எடுத்து கொளுத்தி காட்டுறாங்க, இன்னைக்கும் எரியுது. அப்படியே வீடியோஸில் காட்டுறாங்க, நீங்கள் நெட்டில் போனால் பார்க்கலாம். இன்னைக்கும் இப்படி ஒன்று நடந்தது, அது சாட்சியாக இருக்கட்டும்னு வச்சிருக்கார். அந்த ஏரியாஸ்லாம் போர்டு போட்டு ப்ராஹிபிட்டட் ஏரியா, நீங்கள் இதுக்குள்ளே என்டர் பண்ணாதவங்கெல்லாம் போட்டு விட்ருக்காங்க போட்டு விட்ருக்காங்க. ஓகே, ஸோ இது மாதிரி ஒரு கடினமான சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டு சந்தித்து கொண்டே இருக்கிறோம். இப்போ ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை இருக்கு, அது யோவான் பதினேழு முப்பத்தி ரெண்டு, லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். வாசிச்சிருக்கீங்களா? லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். இந்த எருசலேமுக்கும் இந்த மாதிரி அழிவு வர்றதை குறித்து ஆண்டவர் ப்ராஃபஸி சொல்லும்போது ஒரு காரியத்தை சொல்வார் பாருங்க. வயலில் இருக்கிறவன் வீட்டுக்கு திரும்பாமல் இருக்க கிடவன். வயல்ல இருக்கிறான், வீட்டுக்கு போய் ஏதாவது எடுத்துட்டு ஓடிட்டு வரலாம்னு நினைச்சுன்னா மாட்டிக்கிடுவ. வீட்டின் மேலே இருக்கிறவன் கீழே இறங்காத, வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு. பாக்குறான்ல, கூரைக்கு மேலே ஏறுறாங்கல்ல, இந்த ஃப்ளட்டில் இருந்து தப்பிக்கிறதுக்கு ஜனங்கள்லாம் கூரையில ஏறி உட்காந்துருக்கிறாங்க. டேய் கீழே இறங்காத, இறங்கினா வெள்ளம் கொண்டு போயிடும். எஸ், ஆண்டவருடைய வார்த்தை அப்படியே நிறைவேறுது. எப்போ நடக்கும்னு தெரியாது. இந்த அம்மா அப்படிதான் வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்துடலாம்னு நினைச்சிருப்பா, எதையாவது வச்சுட்டோம் மிஸ் ஆயிடுச்சு அவசரத்தில். ஆமா, திரும்பாத. எவ்வளவு டேஞ்சர்னு பாருங்க. அடுத்த செகண்ட் நம்ம கையில் கிடையாது, அடுத்த செகண்ட் நம்ம கையில் கிடையாது. இப்போ பல ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்குது. சிலருக்கு டிக்கெட் கிடைக்கலங்கிறாங்க, சிலருக்கு ட்ரெயின் லேட் ஆயிட்டுங்கிறாங்க. அதனால இவன் தப்பிச்சான், இல்லைன்னா இவன் அதில் மாட்டிருப்பான். நிறைய செய்தி பார்க்குறோம் இல்லையா? ஓகே, இவ்வளவு ஒரு பொல்லாத காலத்தில் இருக்கிறோம். ஆகவே நாம் ரொம்ப விழிப்பாக இருக்க வேண்டிய ஒரு காலம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். நம்ம இந்த பொல்லாத உலகத்திலிருந்து விடுவிக்கப்பட விரும்புகிறோமா, இல்லை நாங்கள் வாரிக்குள்ளே போட போகிறோம், எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயங்க, இதில் ஒன்றும் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க, செத்தவங்க எல்லாம் நம்ம போல உள்ளவங்க தான். ஈவன் கிறிஸ்டியன்ஸ் இன்க்ளூடிங், ஓகே, கிறிஸ்தவர்கள் உட்பட, கிறிஸ்தவ குழந்தைகள் உட்பட எல்லாம் செத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு கண்ட்ரோலும் பண்ண முடியல, ஒன்றும் சரிப்படுத்த முடியல. எவ்வளவோ சொல்யூஷன்ஸ் அவன் ட்ரை பண்ணாலும் நோ நடக்கலை. ஏமாத்துறான். ரோபோட்டிக் மிஷின்ஸை கண்டுபிடிச்சிட்டோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் உண்டாக்கிட்டோம், நாங்கள் ஏதோ சொர்க்கத்தில் போகிற மாதிரி படம் காட்டி படம் காட்டியே நம்ம பைத்தியக்காரன் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. அதானே உண்மை. அவன் படம் காட்டுறான், இங்கே செத்துக்கிட்டே இருக்கான். அவன் புதுசு புதுசாக என்ன சொல்கிறான், அவன் உருவாக்குறதே பேரழிவுக்கு காரணமாயிட்டு பிறகு சொல்கிறான் வேண்டாம் வேண்டாங்கிறான், இந்த மருந்தை தின்னாதங்கிறான். அவன் தான் செஞ்சான், இதை தின்னாதங்கிறான். பிறகு இதை வண்டியை கண்டுபிடிச்சான், ஏய் பெட்ரோல் போடாத, நான் தரமாட்டேன், டெல்லியில எல்லாம் பேன் பண்ணிட்டு பெரிய ப்ராப்ளம், ஏய் இனி இந்த வண்டி ஓட்டாத. இப்படி அவனை தான் தர்றான், அவன் தான் பிறகு பிடிங்கிக்கிறான். இப்படி அவனை மண்டை போய் மண்டை குழம்பி பிராந்து பிடிச்சிருக்கிறான். இந்த லட்சணத்தில் நம்ம என்ன செய்யறது? ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது தவிர வேறு நமக்கு வாய்ப்பு கிடையாது. சரிதானுங்களா? வேறு வாய்ப்பு இருக்கா? நீங்க ஏதாவது நினைக்கிறீங்களா? அதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு வார்த்தை வரும், இந்த மாதிரி அழிவுகளை பார்க்கறதுனால மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போகுமா. இது ஆண்டவர் வந்துருவாரு, தம்முடைய பிள்ளைகளை எடுத்துட்டு போயிடுவாரு, பிறகு ஃபுல் கண்ட்ரோல் சாத்தான் கையில் கொடுக்கப்படும், வேற ஆட்சி நடக்கும், நிறைய குட்டுமைகள், இதை விட பயங்கரமான பேரழிவுகள் நடக்கும். காலையில டிவியில இந்த நியூஸ், பத்து மணிக்கு இந்த நியூஸ் கேட்டு கேட்டு மனுஷருக்கு இப்பவுமே சோர்ந்துட்டு தான் போறோம். என்னப்பா டிவியே போட மாட்டேன், டிவியை பெருசா வாங்கி வைக்கிறாங்க, ஏதாவது போட்டானா அவன் ஒரு மணி நேரத்துக்கு இருக்கா, அங்கே சாலை விபத்து, இங்கே இந்த கடத்தல், இங்கே தீக்குளிப்பு, அங்கே சிலிண்டர் வெடிச்சு நாற்பது வீடுகள் எரிஞ்சுது போடுறாங்களே. படத்தை வேற காட்ட முடியாது, அது மங்கல தான் காட்டணும், சிலதெல்லாம் காட்ட முடியாது. போட்டுட்டே இருந்தா நாம் இருக்கதே வேதனையிலையும் கஷ்டத்திலையும். ஒரு நல்ல செய்தியா போடப்பா, எங்கேருந்து நல்ல செய்தி கொண்டு வர்றது? சொர்க்கத்துக்கு தான் போகணும் நல்ல செய்தி கொண்டு வரணும்னா. அதான் சொன்னார்ல வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று நாலுல வரும்போது அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி மரணம் கிடையாது, இனி துக்கம் கிடையாது, இனி வருத்தம் கிடையாது. அப்படி இருக்க இடத்துக்கு போகணுமான்னு கேட்கிறாரு. எழுதி வச்சு ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு கேட்கிறாரு. ஆமா, அது வந்து இருபத்தி ரெண்டு மூணா அது ஆட்டுக்குட்டியானுடைய சிங்காசனம் அங்க இருக்கும், இனி ஒரு சாபம் இருக்காதுன்னு சொல்லியாச்சு. இல்ல எத்தனை தடவை சொல்லியாச்சு. உங்களுக்கு மனசு இல்லைன்னா நான் என்ன பண்ணணும்? பின்ன டிவியை பார்த்துட்டே இரு. ஓகே, அநேக இடங்கள்ல இந்த டிவியை பார்த்து பார்த்தா மனநோயாளி ஆயிடுறாங்க. அதனால நாங்கெல்லாம் டிவி யூஸ் பண்ண மாட்டோம். எனக்கு இன்ஃபர்மேஷனுக்கு வேண்டி நான் கொஞ்சம் பார்க்கணும், பார்த்தா தானே உங்களுக்கு பேச முடியும். அதுக்கு வேண்டி டிவி கிடையாது, இது செல்ஃபோன் வச்சிருக்கேன். டிவி அந்த காலத்துல தொடுறது கிடையாது. நீ காட்டுறதெல்லாம் நான் பார்க்கணுமாடா, போடா, நீ எனக்கு வேண்டியதை எடுத்துக்கலாம் போயிட்டே இரு, உனக்கு காசும் கொடுத்து மணிக்கணும். ஸோ நாங்கள் அதை செய்யறது கிடையாது. ஸோ நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இந்த மயக்கத்தில் இருக்குது எல்லாம் இல்லை ஒரு விழிப்புணர்வு இருக்கா? நம்ம தப்பி போகணும், தப்பி ஓடுறதுக்கு ரெடியாகும் என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கிற ஒரு சத்தத்தை நான் ரொம்ப அதிகமாக இந்த சத்தத்தை கேட்குறேன். ஒன்று சொல்கிறேன், கொரோனா நம்ம தேசத்தில் வந்துட்டுது. அது வர்றதுக்கு முன்ன ஒரு ஒன் வீக் பிஃபோர், நான் ஒன்னாவுக்கா ரெண்டு வீக்கா தெரில, நான் ஒரு சொப்பனம் பார்க்குறேன். ஒரு இப்படி பன்னிரெண்டு மணி பட்ட பகல் வெளிச்சமான ஒரு சூழ்நிலையில் நான் நிற்கிறேன். திடீரென்று என்னுடைய இடது ஒரு பக்கத்திலிருந்து ஒரு பயங்கரமான இருள் அந்த வெளிச்சத்தை பட்டப்பகல் பன்னிரெண்டு மணி நடு இரவு பன்னிரெண்டு மணியா மாறிக்கொண்டே வர்ற காட்சி எனக்கு புதுமையா இருக்கு. நான் சத்தம் போடுறேன், ஐயோ தேசத்தை இருள் நிரப்பி கொண்டு வர்றது, எல்லாரும் தப்பி ஓடுங்க, எல்லாரும் தப்பி ஓடுங்க என்று சொல்லி நான் எல்லாரையும் சேஃப் ஜோனுக்கு விரட்டுறேன். இப்படிதான் சொப்பனம். எனக்கு என்னன்னு புரியல, என்னடா இது, ஏதோ ஒரு இருள் வருது. அப்புறம் நாலு மூணு நாள் என்ன கழிச்சு ஒரு வெள்ளிக்கிழமை நான் அங்கேயே ஊழியத்துக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படி சா சிவரோட சாஞ்சிருந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். நான் உறங்கலை, கண்ணை மூடிட்டு ஒரு காட்சி பார்க்குறேன். அது என்ன காட்சி? அது வந்து ஜன பஸ் ஸ்டாண்டெல்லாம் காலியாக இருக்குது, பஸ்ஸு கிடையாது, ஜனங்கள் மூட்டை முடிச்சு எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. கவர்மெண்ட் வந்து ஹெலிகாப்டரில் தாழ்ந்து பறந்து தாழ்வா பறந்து வந்து அவங்க மேலே பம்பாட் பண்ணுறாங்க. என்னடா இது, சொந்த மக்கள் மேலே எப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க, ஜனங்கள் வேற வண்டிக்காரெல்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்க, சிதற குடும்பங்கள்லாம் சிதறி கிடக்குது, பிள்ளைகளுக்கு பெற்றோரை பார்க்க முடியல, பெற்றோர் அங்கங்கே லாக் ஆகி கிடக்குறாங்க. எனக்கு புரியல. அப்புறம் தான் கொரோனா வந்து எல்லாம் அப்படியே நிறைவேறிட்டு, டேய் அங்கே ஓடாத, இங்கே ஓடாத, பைக் அப்படி மு முகத்தில் போடு, அது போடுற கவர்மெண்ட் டார்ச்சர் பண்ணாங்கல்ல. ஓ, இதான் கொண்டு போடுறதா?
ஜனங்களெல்லாம் டார்ச்சர் பண்ணி கஷ்டப்படுத்தி, ஓகே, இதெல்லாம் நடந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ஆண்டவர் சொல்றார், எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்று அது சொல்லுது, பாரமான யாவற்றையும் நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கிடுவோம். எங்க ஓட போறிய? இந்த இதுல சிக்கிறக்கா ஓட போறீங்களா, இல்லை இந்த சிக்காம தப்பி ஓட போறீங்களா? எங்க பிரசங்க யாரு ஓடுதுன்னு கேட்டா ஆண்டவர்கிட்ட ஓடுறது ஒண்ணுதான் வழி. என்ன சொல்றேன்? எல்லாம் சொல்லிட்டேன்ல, ட்ரம்ப் விடுவிக்க மாட்டான், நான் கிடக்கான் சிக்கல்ல. புடின் அவன் விடுவிக்க மாட்டான், அண்ணா கிடக்கு. ஓகே, அதர் கண்ட்ரிஸ் எல்லாம் அது அந்த கண்ட்ரி அப்படி இந்த கண்ட்ரி அப்படி மாற்றி மாற்றி அடிச்சிட்டான். இங்கே வந்து அவன் டேவிட் ஸ்லிங் இருக்குது, அது அயன் டோம் இருக்குது, ஒரு மிசைலும் வராடான்னா அங்கே போட்டு அடிச்சான். என்ன பார்க்குறீங்கல்ல? ஏய், எங்கே பேசு யூஎஸ் பேஸில் அடிச்சிருக்கான் இப்போ. ஸோ எங்கே போகிறது பிரசங்கியாரு? ஒரு வழி இருக்கு, ஒரு வழி இருக்கு. உங்களுக்கு ஆயிரத்தஞ்சு மரித்த இயேசு இதோ வாசல் படியில நின்று தட்டுறேன், என்ன கிட்ட வந்துரு, எங்கிட்ட வந்துரு, நான் இருக்கிற இடத்துக்கு ஒரு இடத்த உங்களுக்கு தானே நான் சேஃப் சோன் ஆயத்தம் பண்ண போறேன்னு சொன்னார்ல யோவான் பதினாலு ரெண்டு மூணு. ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ணிட்டு நான் ரெடியா இருக்கேன், இதோ வர்றேன், வாசல் படியில நின்று தட்டுறேன், பக்கத்தில் வந்துட்டேன், மண்ணி அடிச்சாச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது பக்கத்தில் வந்துட்டேன்னு நினைச்சுக்க. இந்த உலகத்தை விட்டு போடுறதுக்கு ரெடியா. இங்க மனசை வைக்காது, ஐஸ்வர்ய வெறுத்தியானா வைக்காது, என்ன எத்தனையோ காரியம் இருக்கு, மனசை தயவு செய்து வைக்காது. பேய்க்க பிடியில நீயா போய் சிக்காது. என் மேல மனசு வை, என் வார்த்தையில நம்பிக்கை வை, என்னுடைய ஆவியினால நிரப்பப்படு, என் ஆவியினால நடத்தப்படு. யோ எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்பட நாளுக்கென்று முத்திரையாய் பெற்று பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாத. பரிசுத்த ஆவியின் அனுபவத்தை நீ பணத்துல பெரிய ஆளானியா, படிப்புல பெரிய ஆளானியா, இதெல்லாம் குப்பை. ஆறுக்கு ரெண்டு மண்ணில் வைக்கணும். பரலோகத்திலிருந்து வந்து ஆவி நிரப்பப்பட்டிருக்கிறியா? பரலோக தேவனுடைய அங்கீகாரத்தை முத்திரையோட வாழுகிறையா? ஏன்னா பிலிப்பியர் மூணு இருபத்தி ஒன்னு சொல்லுது, அவர் தம்முடைய வல்லமையினால் நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்தை மறுரூபப்படுத்துறதுக்கு காத்திருக்காரு. இது மண்ணுக்கு போயிடும், நான் புதிய சரீரமா மாத்துறேன், புதிய மகிமை தரப்போறேன், நீ ரெடி ஆகும்னு சொன்னா நீங்க என்ன செய்றீங்க? நீங்க எத்தனை பேர் இயேசுக்கு சீசனா மாறீங்க? நான் ஃபைனலைஸ் பண்றேன். எத்தனை பேர் இல்லை பிரசங்காரு, நாங்கள் இயேசுவை டேடி மம்மி இப்படிலாம் சொல்லி ஆராதிப்போம், பாட்டெல்லாம் போடுவோம். ஏன்னா பே வரப்படாதுல்ல, நோய் வரப்படாதுல்ல, கட்டன் பிரச்சனையில் மூச்சு முட்டிட்டு இருக்குல்ல, முடியாதுல்ல, அதனால டேடி மம்மிம்போம். எப்போ அவர் சொல்கிறத கேட்பீங்கன்னு கேட்டேன். என்னது? யோவான் பதினாலு பதினஞ்சு பதினாறு, ஒருவன் என்கிட்ட அன்பா இருந்தா நான் சொல்லுது கேட்கணும். கேட்கணுமா வேண்டாமா? நம்ம பிள்ளைங்க, நான் பேர பையன் இருக்கேன், நான் தாத்தா தான், நம்ம பிள்ளைகள் சொல்லு வழி இல்லைன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. இது போல தான் நம்ம சொல்லுது கேட்காம டேடி மம்மின்னு சொன்னா அவருக்கு சந்தோஷம் வராது, எரிச்சல் தான் வரும் இல்லையா? யோவான் பதினாலு பதினஞ்சுல சொல்வார்ல, என் வசனத்தை கடைபிடிச்சா நான் அவைகளுக்கு பரலோகத்திலிருந்து சத்திய ஆவி அனுப்புவேன், அந்த சத்திய ஆவினால் நிரப்பப்பட்டிருப்பார்கள். அது ரோமர் எட்டு பதினொ பதினாலுல சொன்ன மாதிரி தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகளா இருப்பார்கள், அவர்களை பிசாசு தொடாது. இங்கே தான் தேவன் ஆலயமாக்கிறார்ல. ரோமர் எட்டு ஆமா, ஓகே, நோ, ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு, நீங்கள் தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ள இருக்கு. அப்போ தேவ ஆலயமாக மாறினீங்களான்னு கேட்போம். தேவ ஆவினால் நடத்த நிரப்பப்பட்டீங்களா, நடத்தப்படுறீங்களா? இல்லை பிரசங்கிற, நாங்கள் பேய்க்க நோக்கி மட்டும் இயேசுநாதரை வச்சுக்குவோம், அப்புறம் பேயை வந்து வாரிக்கிட்டு போவோம். ஒரு கட்டத்தில் வெள்ளம் வாரிக்கிட்டு போச்சுல்ல, என்ன செய்ய போறீங்கன்னு நீங்கள் கேட்கணும். நாங்கள் வந்து மனக்கட்டெல்லாம் கொண்டு வந்து எல்லாம் பிரசங்கம் பண்ணிட்டு நாங்கள் போயாச்சு, நாங்கள் போயிடுவோம், எங்கள் பிழைப்பை பார்த்துடுவோங்க. உண்மை சொல்கிறேன், உங்கள்கிட்ட பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாலும் என் பிழைப்பை நான் பார்த்து பறந்துடுவேன், நீ பார்க்கன்னு பார்த்துக்க, நான் முடிக்கணும். நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, சில இடத்துல ஊழியத்துக்கு போயிட்டு முடிக்கும் போது நான் சொல்லுவேன், ஜெபம் பண்ணிட்டு வரும்போது சொல்லுவேன், ஆ சரி இப்போ பார்த்தோம் சந்தோஷம்தான், சாப்பாடெலாம் தந்தீங்க, ஓகே, இனி இந்த உலகத்தில் பார்ப்பேனான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அங்கே பார்ப்போமா, இன்னொரு இடத்துல போகணும் இல்லை, அங்கே வந்து சேர்ந்தீங்கன்னா பார்க்கலாம், சந்தோஷம், இல்லைன்னா சங்கடம் தான், என்ன செய்யறது, இங்கே எல்லாம் தந்தாலும். அப்போ நீங்கள் ஆண்டவர் இருக்க இடத்துல பாதுகாப்பான இடத்துல இருக்கும்படி உங்கள் மனசை பரலோகத்தை வச்சிருங்க. முடிச்சிருவோமா? மனசை எங்கே வைங்க? பரலோகத்தில் வை, பூலோகம் உருப்படாது. ரெண்டாவது, இயேசுவின் சீசரா மாறிடுங்க. அப்பா நீர் நடந்த வழியில் நடந்தால் தான் உம்மிடத்துல வர முடியும்னு புரிஞ்சு போச்சு, நல்லா புரிஞ்சு போச்சு, வேற மாயம் நடக்காது, சீசராயிருவேன். அண்ட் தேர்ட்லி, உங்களுடைய ஆவியை எனக்கு தாங்க, ஆவினால நான் நடத்தப்படணும், ஆவினால மர்வம் ஆகணும். ஏன்னா நீர் இப்போ வந்தாச்சுல்ல, ஒரு இமைப்பொழுதுல டக்குன்னு ஏய் இதோ கமான் இந்த ஜூர், அதாவது எக்காலம் ஊதப்படும் போது ஒரு இமைப்பொழுதுல என்ன போறேன், ஒரே போக்கு தான். இதுக்கு பரலோகத்தில் மனசு வச்சாதான் நடக்கும், பரிசுத்தாவி பெற்றாதான் நடக்கும், இயேசு சீசரானா தான் நடக்கும். செய்வீங்களா? செய்வீங்களா? இந்த வார்த்தைகளால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.